என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் பேருந்து நிலையம் எதிரே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குறித்து முகநூல் மற்றும் சமூக வலைதளங்களில் அவதூறு செய்திகளை பரப்பி வரும் அதிமுக மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணைத் தலைவர் கவிதரன் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டித்தும், தொடர்ந்து அவதூறு செய்திகளை பரப்பி வரும் தனியார் செய்தி தொலைக்காட்சியை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நகர செயலாளர் பொதிகை அரசு தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக நாகை தெற்கு தொகுதி மாவட்ட செயலாளர் செல்வராசு, வடக்கு மாவட்ட செயலாளர் அருட்செல்வன், திருவாரூர் தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றி, காரைக்கால் சட்டமன்ற தொகுதி செயலாளர் விடுதலை கனல், வாஞ்சை கரிகாலன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். மேலும் இது கட்சி நிர்வாகிகள் நாவேந்தன், புரட்சி வளவன், கிருஷ்ணா, காசி மாரியப்பன், பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தென்காசி மாவட்டம் கடையத்தில் மிகவும் பாரம்பரியமிக்க சத்திரம் பாரதி மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வரும் மீரா என்பவரும் அதே பள்ளியில் பணிபுரிந்து வரும் ராஜன் என்பவரும் தலைமை ஆசிரியர் அறையில் காதல் லீலை செய்யும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடையம் ஒன்றிய செயலாளர் ஆதித்தமிழன் அன்பழகன் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் வசந்தகுமார், தென்காசி தெற்கு மாவட்ட மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர் கஸ்தூரி, ரவிக்குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
கடையத்தில் பாரம்பரியமிக்க பள்ளியானது சத்திரம் பாரதி மேல்நிலைப் பள்ளி. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு கால பாரம்பரியம் மிக்கது அது. அதில் இதுவரைக்கும் எண்ணூறு மாணவர்கள் அங்கே படிக்கிறாங்க. அந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் மீரா என்பவரும், அந்த பள்ளியில் அலுவலகத்தில் பணிபுரிகிற ராஜன் என்பவரும் தவறான முறையில் பள்ளி அறையிலே நடந்துருக்காங்க. அது சம்மந்தமான வீடியோ வந்து இப்போ சமூக வலைதளத்தில் பரவிக்கிட்டு இருக்கு. இது சம்மந்தமாக விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக போன வாரம் நம்ம மாவட்ட கல்வி அலுவலர்கிட்ட வந்து நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். அது இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இன்றைக்கி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துருக்கோம். இது என்ன விஷயம் அப்படின்னா, அவங்க வந்து அந்த பள்ளியில் வந்து இருக்கக்கூடிய நிர்வாக குழுவில் வந்து அதிகபட்சமாக வந்து பிராமின்ஸ் தான் இருக்காங்க. அந்த தவறு செய்த இரு நபர்களுமே பிராமின் சமூகத்தை சார்ந்தவங்க. அவங்க ஒரே கம்யூனிட்டிங்கிறனால அதை மூடி மறைச்சி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த இதனால் இப்போ அங்கே படிக்கக்கூடிய பள்ளியோடைய பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவருடைய எதிர்காலம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்படும் அபாய நிலையில் இருக்குது. பள்ளியுடைய பேரும் கெட்டு போச்சு, பிள்ளைகளுடைய படிப்பும் நாளைக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் உடனடியாக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, அந்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிஞ்ச மேலே சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் பண்ணணும். அதே மாதிரி அந்த நிர்வாக குழுவை வந்து கண்டிப்பாக கண்டிக்கணும். அந்த நிர்வாகத்துக்கு வந்து சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் விடுதலை சிறுத்தை சார்பாக இந்த கோரிக்கையை வந்து தமிழக அரசுக்கு வைக்கிறோம். இது சம்மந்தமான நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாங்கள் வந்து கடையத்தில் வந்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்பது இந்த இது வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகத்தில் மே ஐந்தாம் தேதி கோயம்பேட்டில் நடைபெற இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வணிக அணி ஒருங்கிணைக்கும் அரசியல் அங்கீகார வெற்றி விழா மாநாட்டுக்கான அவசர ஆலோசனைக் கூட்டம் செங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் கேது என்கிற தென்னவன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக வணிகரணி மாநில துணை செயலாளர் ஜான்சன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் மாநில செய்தி தொடர்பாளர் வணிகரணி உதயகுமார், மாவட்ட செயலாளர்கள் பொன்னிவளவன், மைய மாவட்ட செயலாளர் கனல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் மறைமலை நகர் வடக்கு நகர செயலாளர் கோமு மணிமாறன், தெற்கு நகர செயலாளர் வீரா, நகர துணை செயலாளர் கடம்பூர் அருள், அன்பழகன், ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார், முகிலன், பொன் தென்னரசு, தலித் சுதாகரன், குட்டி சிவா, மாஸ்டர் ஆனந்தன், திராவிட முரளி, அருள்தாஸ், கல்வாய் மாரி, சிறுத்தை பாஸ், கருநீலம் சுதாகர், வேங்கடமங்கலம் ஜெயக்குமார், இளவரசன், ஆட்டோ ரவி, விடுதலை சசி, மகளிரணி நிர்வாகிகள் லதா, வெண்ணிலா, ராஜேஸ்வரி, பிரேமா, மேரி, சோபியா மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.